இது உங்கள் நியூஸ் 5.
கோவை மாவட்டம் இந்திய தேசிய Real Estate Builders Land Developers நிலத்தரகர்கள் நலசங்கம் சார்பாக கோவை போத்தனூர் ரயில் நிலையத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கரின் 133-வது பிறந்தநாள் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்தார்கள். உடன் மாவட்ட தலைவர் எம் மாணிக்கம், மாநில செயற்குழு தலைவர் ஸ்ரீதேவி செல்வராஜ், மாவட்ட செயலாளர் கோமதி சங்கர், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், மாவட்ட துணைத் தலைவர் என் காளிதாஸ், மாவட்ட துணை செயலாளர் தாமரை கண்ணன், செயற்குழு நிர்வாகிகள் பன்னீர்செல்வம், சந்தானம், கதிரேசன், பரமேஸ்வரன், ஜெயபிரகாஷ், மருதாச்சலம், மணிவேல், சூலூர் தொகுதி குத்தாலிங்கம் தலைவர் அருண்குமார் மற்றும் கோர்பாலு, கணேசமூர்த்தி, வேணுகோபால், கோவிந்தராஜ், அருண்குமார், மயில்சாமி, தங்கவேல், கணேஷ்மூர்த்தி, ஆனந்தகுமார்.
இந்திய தேசிய Real Estate Builders Land Developer நிலத்தரகர் சங்கத்தின் சார்பாக, கோவை மாவட்டத்தின் சார்பாக டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134-வது ஆண்டு விழாவிற்காக நமது சங்கத்தின் சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. நம்மளுடைய மாநில தலைவர் VN Kannan அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நாம் 2011ஆம் ஆண்டு முதல் இன்று முதல் வழக்கம் போல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அவருடைய சட்ட மாமேதை அவர்கள் நம்மளுடைய சட்டத்தை பார்லிமெண்ட்டிலே முதல் முதலாக அங்கீகாரம் பண்ணி, அதுக்காக முயற்சி பண்ணி உலகத்துக்கே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அம்பேத்கர் புகழ் வாழ்க வாழ்க.